அனைவருக்கும் வணக்கம். R P F S I test three வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் ஒன் டெஸ்ட் டூ அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருக்கீங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க, சார் எவ்வளோ படித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறந்துடுது, அதே மாதிரி பயமாகவும் இருக்குது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருக்கிறீங்க. ஸோ இது உங்களுக்கு மட்டும் இல்லை, ப்ரிப்பரேஷன் பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் டேட் அறிவித்த உடனே இந்த மாதிரி ஒரு பயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அந்த பயத்தால் வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்தது மறந்துருச்சு, அப்போ அவ்வளோதான் எனக்கு வராது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்காதீங்க. நீங்கள் படித்தது எல்லாமே உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, அதில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெடிடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ டெய்லி மெடிடேஷன் ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ எக்ஸாம் ஹாலில் நீங்கள் அந்த கொஷினை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சர் வரும். அதனால் பதட்டம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படாதீங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த பதட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறையும். அதே மாதிரி கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக படிக்கிறது என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ தெரிஞ்சதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து FREE TEST three வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கொடுக்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நூற்றி இருபது கொஷின் இருக்குது. ஸோ ஜிகே ஐம்பது கொஷின், மேக்ஸ் முப்பத்தஞ்சு கொஷின், ரீசனிங் முப்பத்தஞ்சு கொஷின். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல் டெஸ்ட் டூக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் வந்துடும். அதே மாதிரி த்ரீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீக் எண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம். ஸோ இதற்கான இந்த பிடிஎஃப்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து டெஸ்ட் எழுதுங்க. ஸோ இந்த கொஷின் பேப்பரை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறாங்க அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வேறு யாருன்னா இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்பெறட்டும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நல்லபடியாக வந்து எழுதுங்க. ஸோ கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதட்டம் வேண்டாம். பதறிய காரியம் சிதறும். பதட்டப்படாமல் கூலாக வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. கண்டிப்பாக நீங்கள் படித்தது எக்ஸாம் ஹாலில் இல்லை அப்படின்னா டெஸ்ட்டு கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும். அதனால் பயம் பண்ணுறது வேண்டாம். ஓகேங்களா? பதறாதீங்க, பதட்டம் வேண்டாம், நல்லபடியாக எழுதுங்க. All the best. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.